அனானந்தமயம் தேவம் நிர்மல் ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் மாஸ்டர் கே எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல் சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி அதாவது ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் கடகத்தில் செவ்வாய் கன்னியில் கேது விருச்சிகத்தில் சூரியன் புதன் சுக்ரன் தனுசுல சனி கும்பத்தில் ராகு மீனத்தில் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசி வரலும் போகிறார் அதனால் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் ரிஷபத்திலிருந்து மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிகளுக்கும் அவர் ப பிரவேசிக்கிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இந்த வாரத்தில் அதாவது பதினெட்டாம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது பத்தொம்போதாம் தேதி அன்றைக்கி சங்கட ஹர சதுர்த்தி ஹர சதுர்த்தி வளர்பிரையில் இருக்குது அதாவது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வ தேய்பிரையில் அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி இப்போதான் வந்து பௌர்ணமி முடிஞ்சது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் நினைத்து உங்களுடைய கஷ்டம் குறைகளை சொன்னிருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமாள் கோவிலுக்கு போய்ட்டு ஒரு மூணு ஒம்பது தரம் வந்து பிரதக்ஷம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கர்ணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம் அதாவது ஹர சதுர்த்தியில் வந்து உங்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக இந்த தேய்விரை சதுர்த்தியை சொல்கிறோம் சரி இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வாஸ்து நாள் இருபத்தி தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்து நாள் காலை பத்து பதினாலுலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரை இருக்குது வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள் பொதுவாகவே வாஸ்து புருஷன் பார்த்த வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வந்து நித்திரை விடுறார் அதாவது ஆனி புரட்டாசி மார்கழி அதுக்கப்புறம் பங்குனி இந்த நாலு மாதத்துலேயும் வந்து வாஸ்து புருஷன் கண் இல்லை நித்திரை விடுவதில்லை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விடும்பொழுது ஒரு ஒன்றரை மணி நேரம் வருது இந்த ஒன்றரை மணி நேரத்தில் பார்த்த அவர் அஞ்சு விதமான வேலைகளை செய்கிறார் அதாவது அவர் நித்திரையை விட்டு எழுந்து அவருடைய இது என்ன சொல்கிறது அதாவது காலை கடன்களை முடிக்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு ஸ்நானம் செய்தல் ஒரு பதினெட்டு நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்தல் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் செய்தல் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரித்தல் பதினெட்டு நிமிஷம் பொதுவாகவே இந்த தாம்பூலம் தரித்தல் நேரத்திலையும் போஜனம் செய்யும் நேரமான இந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் அந்த வேலை சுமூகமாக அதாவது எந்த வேலைனா வீடு கட்டும் வேலைகளை வாஸ்துக்காக வந்து வீடு கட்டுறது க நிலம் கால் ஊன்றுறது அது தவிர வந்து புதுசாக ப்ராஜெக்ட் போடுறது இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அதை பண்ணும்போது தங்கு தடையின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயமாக அந்த காரியம் ஈடு இற்று நிச்சயமாக நிறைவேறும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் வந்து பார்த்தேன்னா நீங்கள் வந்து அதாவது அஷ்டமி நவமி திதி வாரம் சூன்யம் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை வாஸ்து புருஷன் கண் விழித்தால் மட்டுமே போதும் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கல் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நிறைவேறும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்றாந்தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காக சி அதாவது முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருக்கிறதும் எதிரிகளால் தொல்லை பணக்கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களுக்கு ஷஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய விசேஷம் அதன் மூலியமாக அவர்களுக்கு நிச்சயமாக எல்லா விதமான ஏற்றங்களும் வரும் இந்த வாரத்தில் பார்த்த கால பைரவ அஷ்டமி அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி என்றைக்கு பார்த்தான்னா கால பைரவ அஷ்டமி அதாவது கார்த்தாலேருந்து சப்தமி இருக்குது சாயந்தரம் அஷ்டமி வந்துடுறது அதனால் கால பைரவர் அப்படின்றவர் வந்து இந்த சிவன் கோவிலில் சிவன் கோவில் கா சாயந்தரமாக இதுவெல்லாம் முடிச்சுட்டு கால பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலில் பூட்டும்போது அந்த சாவியை கொண்டு போய் பூட்டிட்டு அங்கே காலபைரவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வருவான் கால பைரவர் எல்லாத்தையும் கட்டி காப்போர் சனி பகவானுக்கே வந்து அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர் அதனால் சனி தொல்லை அதிகமாக இருந்தது ஆனால் காலபைரவரை வணங்கி வர்றது ரொம்பவும் விசேஷம் அதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது சரி இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் பார்த்தேன்னா துலா ராசிக்காரர்களுக்கு பதினெட்டாம் தேதி காலை வர்லம் இருக்குது அதாவது துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் அதிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் அதாவது கோச்சார சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான்றவர் வந்து மதிக்காரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வருது இதன் மூலியமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் தேவையற்ற விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடும் யாருக்காவது தேவையற்ற ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க அதனால் எந்த முயற்சியும் வேண்டாம் புதிதாக முயற்சியும் வேண்டாம் வெளியூர் வலிமில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக சந்திரன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததுனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்து பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரலாம் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு இன்னும் உங்களுடைய க நீங்கள் வந்து கட்டணத்தை செலுத்திட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை முக்கியமாக பார்க்கணும் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பாதி பேர் அதாவது ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரலாம் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் ஆனால் மிதுவன ராசி மிருகசீரசி நட்சத்திரத்தில் இருப்பாள் அதே மாதிரி விசாக நட்சத்திரம்னு சொல்வாள் துளாராசிலுன்னு நினைச்சுருப்பா அது வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் கால் நட்சத்திரம் முக்கால் நட்சத்திரம் மர நட்சத்திரம் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்களில் இருக்கிற வாழ்க்கெலாம் பெரிய பிரச்சனை எந்த நட்சத்திரத்தில் வா பாதத்தில் இருக்கா எந்த ராசியில் இருக்கான்னே தெரியாமல் இருக்கு இதன் மூலியமாக அவர்கள் வந்து அதாவது பெருமாளுக்கு வந்து சங்கல்பம் பண்ணிக்கிறதுலேருந்து அர்ச்சனை பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயத்துலேயுமே பிரச்சனைகள் இருக்குது அதனால் இவாளுக்கு வந்து நல்ல காலம் இந்த ரா இந்த ராசியில் பிறந்திருக்கா மாதிரி லக்ன சந்தி இருந்ததுன்னா இந்த லக்னத்தில் பிறந்திருக்கான்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் அடுத்த லக்னமாக இருக்கும் லக்ன பாதங்களும் வேறுபட்டு போயிருக்கும் அதனால் அவர்களுக்கு நல்ல நேரம் இருக்குதுன்னு கணித்தது எல்லாமே பொய்யாக போகக்கூடும் அதனால் இதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இது அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தர நம்ம அதுக்கு மாதிரி பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு பதினொன்னிலிருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலனு பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாது இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறார் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கர் இருந்தாலும் உடல்நல சற்று பின்னடைவு இருக்கும் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும் ராசிநாதன் சனி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும் இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராக போகுவான் பணவரவுக்கு தட்டுப்பாடு இருக்காது உங்களுடைய சுகங்கள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்பது அதிபதியான சுக்ரன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றியும் வரும் பரிவர்த்தனை யோகத்தில் நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல மூணு பத்தின் அதிபதி நீச்சப்பட்டு போயிருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் சற்று பின்னடைவை ஏற்படுத்தும் தொழிலுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல கேத்து போகான்றக்கிறதுனால உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும் சனி பகவானும் ராசியில் இருக்கார் எட்டாம் இடத்துல கேத்து இருக்கார் அதனால் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கும் ஏழ சனி வேறு நடக்கிறது சனி வேறு நடக்கிறது அதனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் மைண்டு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும் அதாவது சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சிவராஜ யோகம் தொழிலில் பெரிய அபரிமிதமான பார்ட்னர்ஷிப் தொழிலில் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது வெற்றிகள் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போறு உங்களுடைய ராசிக்கு பார்த்த அஞ்சு எட்டு அதிபதியான புதனும் வந்து பத்தாம் இடத்தில் இருக்கிறது அதனால் வந்து வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையது பதினொன்றாம் அதிபதி பரிவர்த்தனையை பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் நாலாம் இடத்துல உச்சம் பெற்று போய் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் பதினெட்டாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் நாலாம் இடத்துல உச்சம் பெற்றார் குருவோட சம்பந்தம் குரு சந்திர யோகம் கஜகேஸ்ரி யோகம் அமையக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் தாயின் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பதினெட்டாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபதாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார் சுக்கரனுடைய பார்வையில் இருக்குது குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் வேலை புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மூலியமாக புதிய வேலை அரசாங்க சம்பந்தமான வேலைகள் வரக்கூடிய வாய்ப்பும் அது தவிர வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஆறாம் இடத்துல போகும்போது சந்திர பகவான் நீச்ச பங்கம் பெறுறார் சுக் அதாவது செவ்வாய் ஏன்னா அவர் நீச்சம் ஆயிருக்கார் ஆட்சி பெற்ற சந்திரன் இருக்கிறதுனால நீச்ச பங்கம் பெறுறார் செவ்வாய் இதன் மூலியமாக பெரிய வெற்றி காத்திருக்கு எந்த ஒரு போட்டித் தேர்வு இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் வெற்றி பெறலாம் எப்போது இருபத்தி ரெண்டு இருபதாம் தேதி மத்தியானத்துலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ராத்திரி எட்டரை மணி வரைக்கும் வரக்கூடிய காலகட்டத்தில் நீச்ச பங்கம் அடைகிறது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் எல்லா விதமான போட்டித் தேர்வுகளையும் வெற்றி பெறுவீங்க போட்டியாளர்களே இல்லாத நிலையை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு வே ஏதாவது வீடு மனை கட்டுறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போனர் அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இருவலிருந்து இருபத்தி தேதி காலை பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சனி பகவானின் பார்வையில் இருக்கிறதுனால புனர்பயோகம் அமையுது உடல்நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் நீங்கள் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்கோ காலபைரவரை வணங்குறது பெரிய ஏற்றம் இந்த கும்பராசிக்காரர்கள் அதுவும் வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க அரசியல் துறையில் இருக்கிறவங்க சட்டம் ஒழுங்கில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர பார்த்தலையானால் இந்த இது இரும்பு சம்பந்தமான வியாபாரம் அதை தவிர வந்து எள் எண்ணெய் இந்த மாதிரியான வியாபாரங்கள் எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க கருப்பு ஆடைகள் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இந்த வாரம் வரும் நீங்கள் கால பயிறுவை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக இருக்கும் லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்